நம்ம கார்த்திகை தீபத்தில் கார்த்திக் டாக்டர் கால் பண்ணாங்க அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. எதிர்ச்சியாக கார்த்திக் ஆட்டோவில் பார்க்குறாங்க, தீபா வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது யார் இது, தீபா போல் இருக்கிறதே என்று கார்த்திக் அதிர்ச்சியில் அதிர்ச்சியானது மட்டுமில்லாமல் அப்போது மண்டபத்தில் இருப்பது யார், இந்த ஆட்டோவில் போவது யார் அப்படின்னு பயங்கர குழப்பத்தோடு மருத்துவமனைக்கு செல்லும் கார்த்திக் மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரிடம் தன்னுடைய அம்மாவிற்கு என்ன பிரச்சனை என்று தெரிந்து கொள்ளும் கார்த்திக் உடனடியாக அவங்களுடைய உடம்பு கண்டிப்பாக சீக்கிரம் சரியாகணும் அப்படின்னா அவங்க தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை அளித்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க மருத்துவர். கார்த்திக் ஓகே சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறாரு. மண்டபத்திற்கு கார்த்திக் வருவதற்கு முன் தீபா மண்டபத்திற்கு போகிறாங்க. தீபா அத்தை என்று கூப்பிடுறாங்க தீபா. உடனடியாக மண்டபத்துடைய வாசலை எல்லாரும் பார்க்குறாங்க. என்ன இது, ரெண்டு தீபா இருக்காங்க, ஒரே மாதிரி இருக்காங்கன்னு அங்கே இருக்கிற எல்லோருமே ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டாங்க. உடனே அங்கே இருக்கிற அந்த ரம்யா போலியா வேஷம் போட்டுட்டு இருக்க ரம்யா, நான் தான் தீபா, அவ வேஷம் போட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி தீபாவை வெளியில துரத்த சொல்கிறாங்க ரம்யா. கொஞ்ச நேரத்தில் எல்லாருக்குமே ரொம்பவே வந்து அதிர்ச்சியில் இருக்காங்க அங்கே இருக்கிற எல்லாருமே. இதில் யார் தான் தீபா என்று தீபாவின் அம்மா அப்பாவிடம் கேட்கும் அபிராமி அப்போது எங்களுக்கும் தெரியவில்லை என்று சொல்லும் தீபாவின் அம்மா அப்பா. நான் தான் தீபா என்று தீபாவும் ரம்யாவும் மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அபிராமியுடைய தோழியா மண்டபத்திற்கு வந்த அம்பிகாவை ரம்யா ரியா ரெண்டு பேரும் சேர்ந்து மயக்கடைய செஞ்சுட்டு அவங்க தீபா வேஷம் போட்டுக்கிட்டு மண்டபத்தில் மேடையில் வந்து உட்கார்றாங்க. அப்போது அம்பிகா மயக்கம் தெளிஞ்சு எழுந்திருச்சு வந்துடுறாங்க. மேடையில் உட்கார்ந்துட்டு இருக்கிறவ ரம்யா, அங்கே கீழே நிற்கிறவ தான் தீபா என்று சொல்லும் அம்பிகா. அப்போது ரம்யாவுடைய முகத்தில் அவங்க போட்டிருக்க மாஸ்கை கிழிக்கிறாங்க. அப்போது இது ரம்யா தான்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கிறாங்க. இவ்வளோ கீழ்த்தனமானவளா அப்படின்னு எல்லாருமே ரம்யாவை பேச ஆரம்பிக்கிறாங்க. இதோட தான் வந்து முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தீபாவும் கார்த்தியும் ரம்யாவுடைய கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுவாங்களா அல்லது போலீஸ்கிட்ட மறுபடியும் அவங்கள ஒப்படைப்பாங்களா? அதோட இந்த ரம்யாவுடைய